அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் பாரம்பரியமான வெண்கல பொருட்கள் போட்டு வந்தோம். இன்றைக்குள்ள கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா பித்தளை பொருட்கள் நிறையா வந்திருக்கு. பித்தளை மற்றும் காப்பர் பொருட்கள் வந்திருக்கு. ஸோ அந்த பொருட்கள் என்னென்னு வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் என்ன பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா வெண்கலத்தினால செய்யப்பட்ட அந்த கோமாதா. அந்த கோமாதாவில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி எல்லா அனைத்து கடவுளும் இருப்பாங்க. இங்கே பாருங்கள், முப்பத்து முக்கோடி தேவர்கள், விநாயகர் எல்லாமே பூஜை போடுவாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிரான்ஸில் செஞ்சுருக்காங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஃப்ளவர் வாஷு. அடுத்து ஒரு சின்ன காஃபி ஃபில்ட்ரு. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஃபில்ட்ரு அந்த இது வடிகட்டுவோம் இல்லையா, அதோட சேர்த்துருக்கு. இந்த காஃபி ஃபில்ட்ரு பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு பேர் குடிக்கலாம். ஒரு வீட்டுக்கு கச்சிதமாக இருக்கும் சின்ன ஃபில்ட்ரு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவை விளக்குலேயே பிராண்ட்ஸில் ஒரு அடிக்கு இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஜடை வச்சுருக்கோம். வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கேஜி வெயிட் இருக்கும். அடுத்து தாமரை விளக்கு, மேல் நோக்கி எரியக்கூடிய அந்த தாமரை விளக்கு தான் அது. நல்ல குழிவாக இருக்குது, என்ன நிறையா பிடிக்கும் அப்படி மேல் நோக்கி எரியக்கூடிய விளக்கு. அடுத்து ஒரு பித்தளை சொம்பு. இது டேட்டு பாருங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டூ டிஜே சீல்லாம் வச்சு வச்சுருக்காங்க. ரொம்ப பழைய பாத்திரம் அது. ஸோ கலெக்ஷன் பண்ணி வச்சுக்கிறது, கலெக்ஷன் பீஸாக யாராவது வச்சுக்கலாம். இதே மாதிரி ரெண்டு முக்காலி இருக்குது. இது வந்து நாலரை கிலோ வெயிட் இருக்குது. இது வந்து ஒரு மூணு கிலோ வெயிட் இருக்குது. ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய முக்காலி. நம்ம குத்து விளக்கு வச்சுக்கலாம், இதில் உட்காந்துக்கலாம். அடுத்து சமைக்கிறதுக்குரிய வெண்கல பாத்திரங்கள் பாருங்கள். சமைக்க அழகாக சமைக்கக்கூடிய வெண்கல பாத்திரங்கள், சுத்தமான வெண்கல பாத்திரம். அதே மாதிரி இந்த கரண்டி பார்த்திங்கன்னா சாதம் பரிமாறுறதுக்கான அன்ன வெட்டி. இது பார்த்திங்கன்னா வெண்கலத்தில் உள்ள கரண்டி. சாதத்தை நம்ம எடுத்து அப்படியே பரிமாறுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல், அதாவது ஒரு கால் லிட்டர் யூஸ் பண்ணக்கூடிய நெய் ஜாடி. இந்த நெய் ஜாடி வந்து பிரத்யேகமாக எதுக்கு வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னா, நெய் வந்து இதில் ஊற்றுனீங்கன்னா பச்சை பிடிக்காது. இந்த மெட்டல் அதுக்கு தகுந்த மாதிரி வடிவமைச்சிருப்பாங்க. நெய் ஜாடிங்கிறது வாங்கி ஊற்றுனீங்கன்னா பச்சை பிடிக்காது. ஆனால் மற்ற வெண்கலத்தில் எதில் ஊற்றுனீங்கனாலும் கொஞ்சம் நாள் ஆனால் ஈயம் பூசலைன்னா பச்சை பிடிக்கும். ஆனால் இதில் ஊற்றுனீங்கன்னா பச்சை பிடிக்காது. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து மெட்டீரியல் கலந்து பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி நல்ல ஏர் டைட்டாக இருக்கும், டைட்டாக. அடுத்தது பாருங்கள், ரெண்டு அடுக்கு சட்டி இருக்குது. ரெண்டு அடுக்கு சட்டியுமே அவ்வளோ நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடிய அடுக்கு சட்டிங்க. நல்ல ஒரு ரெண்டரை லிட்டர்லேருந்து ஒரு மூணு லிட்ரு தண்ணி பிடிக்கும். வெயிட் வந்து ஒரு ஒன்றே கால் கிலோ வெயிட் இருக்குது. அதே மாதிரி இது பாருங்கள், நல்லா ஒரு மூணு லிட்ரு தண்ணி பிடிக்கிற அடுக்கு. ஈயத்தோடு இருக்குது பாருங்கள், சுத்தமான வெள்ளி ஈயத்தோடு இருக்குது, பழமையானது. அடுத்தது பாருங்களேன், ஒரு நல்ல ரைஸ் ட்ரம் பாருங்கள். ஒரு எட்டுலேருந்து பத்து கிலோ கொட்டி வைக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பழமையான ரைஸ் ட்ரம் பாருங்கள். நல்ல வெயிட்டாக இருக்குது, சாலிட் பீஸு. ரெண்டு பக்கமும் காது வச்சுருக்கு, ஒரு சின்ன நசுங்கல் கூட கிடையாது. உள்ளுக்குள்ளே ஈயத்தோடு இருக்குது. அவ்வளோதான், ஏர் டைட் ஆகிடுச்சு, சாலிட் பீஸு. அதே மாதிரி வெண்கலத்தில் பாருங்கள், இது வந்து முறின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முறி இது பவுல் மாடலில் இருக்குது. ஸோ சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஃபுல்லாக ஹேண்ட்மேடு இது. இந்த மாதிரிலாம் இப்போ கிடையவே கிடையாது. அதே மாதிரி சின்ன ஒரு வடிதட்டு, பித்தளை வடிதட்டு. அதே மாதிரி வெண்கலத்தில் காது வச்ச பாத்திரம் பாருங்கள். ஸோ இது வந்து பால் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு லிட்ரு காய்ச்சலாம். பால் காய்ச்சறதுக்கு, சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெண்கல ச பானை பாருங்கள், தண்ணி பிடிச்சி வைக்கிற பானைகள்லாம் பாருங்கள், நல்ல வெயிட்டாக இருக்கும். நம்ம ஸ்ரீரங்கத்தில் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பானை. அடுத்து இது ஒரு வித்தியாசமான தண்ணி பானை பாருங்கள். ஸோ தண்ணி ஊற்றி வச்சுக்கிறது நல்லாவே இருக்கும். அதே மாதிரி பழைய பட்டை டம்ளர் பாருங்கள், பித்தளை பட்டை டம்ளர். தட்டு பாருங்கள், ஃபுல்லாக நகாஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய தட்டு, நல்ல வெயிட்டாக இருக்குது.
இது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பியூர் காப்பருங்க. பியூர் காப்பரில் உள்ளே பார்த்தீங்கன்னா வெள்ளி ஈயம் பூசி இருக்குது பாருங்கள். வெள்ளை வெள்ளையன்னு சுத்தமாக வெள்ளி ஈயம் பூசி இருக்குது பாருங்கள். அப்படியே சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி காப்பர் தண்ணி பானை, நல்லா ஒரு பத்து லிட்டருக்கு மேலே பிடிக்கக்கூடிய தண்ணி பானை பொட்டு பொட்டாக அடிச்சிருக்கு பாருங்கள். பித்தளையில் பற்ற வச்சுருப்பாங்க. ஹண்ட்ரட் இயர்ஸ் பிஃபோர் யூஸ் பண்ண பானை. அதேமாதிரி இங்கே பாருங்கள், பருப்பு சட்டியில் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டான மாடலாக இருக்குது பாருங்கள். பழைய தமிழ் எழுத்து இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், நல்ல ஒரு யூனிக்கான பீஸு. அப்படியே அகன்று இருக்கும், கீழே குறுகி இருக்கும். காமிக்கிறேன். ஆ அங்கே பாருங்கள், இப்போ உங்களுக்கு தெரியுதா? எப்படி இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மேலே அகன்று இருக்கும், கீழே குறுகி இருக்கும். யூனிக் ஷேப்பில் இருக்கும். அது பிராண்ட்ஸ் தான். அதே மாதிரி சின்ன ஒரு பிராண்ட்ஸ் கெரோசின் லேம்ப்பு. அதேமாதிரி வாளி பாருங்கள், பிரசாதம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. யாராவது கோயிலுக்கு பிரசாதம் எடுத்துகிட்டு போவீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அப்போ பிரதோஷம் அந்த மாதிரி நாளில் வந்து கோயிலுக்கு ஒரு பிரசாதம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா இந்த மாதிரி வாளியில் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். உள்ளே வந்து ஈயம் இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் வீட்டில் மாவு அந்த மாதிரி. ஏன்னா ஈயம் இருக்கிறதுனால ரொம்ப நல்லது. ஃபுல்லாக வெள்ளி ஈயம் புதுசாக பூசியிருக்கும். ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த பொருட்கள் தேவைப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்ன பொருள் வேணுமோ அந்த பொருளை அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.